தமிழ்ப்பாதை நேயர்களுக்கு வணக்கம். வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் பிரபல வேட்பாளர்கள் போட்டியிட வாய்ப்புள்ள தொகுதிகள் குறித்து பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் இதுவரை கடலூர் மற்றும் சென்னையில் போட்டியிட்ட நிலையில் இந்த முறை அவரின் சொந்த ஊரான சிவகங்கையில் போட்டியிட வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்த தொகுதிகளில் நாம் தமிழர் கட்சி கணிசமான வாக்குகள் பெற்றிருந்தது. தமிழர் தேசம் கட்சியின் தலைவர் கே. கே. செல்வகுமார் திருமயம் தொகுதியில் நாம் தமிழர் கட்சியின் சின்னத்தில் போட்டியிட வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. 2021 சட்டமன்ற தேர்தலில் இங்கு இவர் தனித்து நின்று 15,000 வாக்குகளும் நாம் தமிழர் 11,000 வாக்குகளும் பெற்றது குறிப்பிடத்தக்கது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் ராமநாதபுரத்தில் போட்டியிட திட்டமிட்டு கள ஆய்வு நடத்த உள்ளதாக தெரிகிறது. அப்படி அது சாதகமாக இல்லாத பட்சத்தில் கோவை மாவட்டத்தில் போட்டியிட வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. மேலும் ஆதவ் அர்ஜுன் அவர்களும் கோவையில் போட்டியிட திட்டம் வைத்துள்ளதாக தெரிகிறது. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சுற்றுச்சூழல் அணி மற்றும் அயலக தமிழர் நலவாரிய பொறுப்பாளர் கார்த்திகேய சேனாபதி அவர்கள் காங்கேயம் தொகுதியில் போட்டியிட திட்டம் வைத்துள்ளதாக தெரிகிறது. ஏற்கனவே அங்கு வெற்றி பெற்ற அமைச்சர் சாமிநாதன் தொகுதி மாற விரும்பாத பட்சத்தில் கார்த்திகேய சேனாபதி அவர்கள் திருப்பூர் தெற்கு அல்லது வடக்கில் போட்டியிடுவார் என தெரிகிறது. பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் கோவை வடக்கு அல்லது சிங்கநல்லூரிலும், அதே போல ராதிகா சரத்குமார் அவர்கள் விருதுநகர் அல்லது சாத்தூர் தொகுதியில் போட்டியிட வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் சௌமியா அன்புமணி அவர்கள் தர்மபுரி அல்லது பெண்ணாகரம் தொகுதியில் போட்டியிட வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் விஜய பிரபாகரன் அவர்கள் சாத்தூர் அல்லது சிவகாசி தொகுதியில் போட்டியிட வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. டிடிவி தினகரன் அவர்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் கோவில்பட்டியிலும், ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுக பாஜக கூட்டணியில் பெரியகுளம் தொகுதியை பெற்று சுயேட்சை சின்னத்தில் போட்டியிட வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. அடுத்த கட்ட துல்லியமான தகவல்களை அடுத்த காணொளியில் பார்க்கலாம். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். நன்றி.